அதிசயமான ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம், நான் வாஞ்சிக்கும் நாடாம். இயேசுவின் நாடாம், நான் வாஞ்சிக்கும் நாடாம். அதிசயமான ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம், நான் வாஞ்சிக்கும் நாடாம். இயேசுவின் நாடாம், நான் வாஞ்சிக்கும் நாடாம். சந்திர சூரியன் இல்லை, ஆனால் இருள் ஏதும் காணவில்லை. சந்திர சூரியன் இல்லை, ஆனால் இருள் ஏதும் காணவில்லை. தேவகுமாரன் ஜோதியில் ஜோதி நித்திய வெளிச்சமாவார். என்றும் பகல் அதிசயமான ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம், நான் வாஞ்சிக்கும் நாடாம். நான் நேசரின் நாடாம், நான் வாஞ்சிக்கும் நாடாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக வைத்திருக்கிறார். அவருக்குள்ளே இருள் ஒன்றும் இல்லாதது போல நமக்குள்ளும் நம்முடைய இருள் அகன்று வெளிச்சம் தருவதற்காக தம்முடைய வெளிச்சத்தை நமக்குள்ளே வைத்திருக்க ஆசைப்படுகிறார். இருளுக்குள்ளே வாழ்ந்திருக்கிற நம்மை ஒரு நாளிலே அவருடைய வெளிச்சம் தொட்டதாலே, ஊடுருவி சென்றதாலே, வெளிப்புற தோற்றத்தில் மட்டுமல்ல உள்ளான மனிதனிலும் மாற்றத்தை பெற்ற நாம் அந்த வெளிச்சத்தை மற்றவர்களுக்கும் பகிர வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் விரும்புகிற காரியம். நாம் லூக்கா 11ஆம் அதிகாரத்தை குறித்து தான் தியானித்து கொண்டிருக்கிறோம் பல நாட்களாக. அதில் இரண்டாவது பகுதியாக அந்த 29வது வசனத்திலிருந்து நாம் வாசித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். அநேக இல்லஸ்ட்ரேஷனை கொடுக்கிற ஆண்டவர் முதலாவது சரித்திரத்தின் அடிப்படையில் யோனாவிலும் பெரியவர் நான் இங்கே இருக்கிறேன்கிறாரு. சாலமோனை விட ஞானமுடையவன் நான் உங்கள் முன்னே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்போ என்ன வந்துட்டு பண்ணிட்டாரு, ஹிஸ்ட்ரியை விட்டுட்டு ரியல் லைஃபுக்குள்ளே வர்றாரு. அன்றாட லைஃபுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறாரு, நானே வெளிச்சமாக இருக்கிறேங்கிறாரு. எனக்குள்ளே இருள் இல்லை, அதுபோல் நீங்கள் உங்களுக்குள்ளும் இருள் இல்லாதபடி வெளிச்சம் தர வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறார். அதைத்தான் லூக்கா 11ஆம் அதிகாரம் 33வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஒருவனும் விளக்கை கொளுத்தி மறைவிடத்திலாவது மரக்காலின் கீழேயாவது வைக்காமல் உள்ளே வருகிறவர்கள் வெளிச்சம் காணும்படி அதை விளக்கு தண்டின் மேல் வைக்க வேண்டும்.
விளக்கு தண்டின் மேல் வைக்கிற விளக்கு தான் எல்லாருக்கும் வெளிச்சத்தை தரும், இருளை அகற்றும் என்பதினாலே ஆண்டவர் வெளிப்புறமான அந்த தோற்றத்தை மட்டுமல்ல, உள்ளான காரியங்களையும் அவர் வலியுறுத்துகிறார். சங்கீதம் 119:105 வாசிக்கும் பொழுது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறோம் இருந்து எக்ஸ்டர்னலை பற்றி சொல்கிறாங்க. நம்ம நடந்து போகும்போது சொல்லுகிறது மாதிரி இருந்தாலும் அதே சங்கீதம் 119:130 சொல்கிறாரு, உம்முடைய வசனம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவனாக்கும். வெளிப்புறமான வெளிச்சம் மட்டுமல்லாதபடி என் உள்ளான மனிதனிற்குள்ளே ஒரு மாற்றத்தை தருகிற வெளிச்சமாக ஆண்டவர் வருகிறார் என்பதை தொடர்ந்து அவர் வலியுறுத்தி சொல்கிறார். இன்றைக்கு நானும் நீங்களும் வெளிச்சம் தருகிறவர்களாய் படைக்கப்பட்டிருக்கிறோம், ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி அழைக்கப்பட்ட நமக்குள்ளே இருள் காணப்படக்கூடாது. அப்படி இருள் அகற்றப்பட வேண்டும் என்றால் அனுதினமும் அவருடைய வார்த்தையினாலே நிரம்ப வேண்டும். ஏனென்றால் அந்த வார்த்தை தான் என் மனக்கண்களை குருடாக்காமல் வெளிச்சமாக பார்வையடைய செய்கிறது. இருக்கிறதுலே பிரைட்டஸ்ட்டு ஆண்டவரால் படைக்கப்பட்டது எது? சூரியன் தான். மிகப்பெரிய மிக வெளிச்சத்தை தருகிற சூரியன் நமக்கு தெரியும். ஆனால் அந்த சூரிய வெளிச்சத்தினாலே பார்வையற்ற மனிதனுக்கு பார்வை கொடுக்க முடியாது. அது பார்வை தருகிறது ஆண்டவருடைய வார்த்தை. அந்த சூரிய வெளிச்சம் உள்ளான மனிதனுக்குள்ளே வெளியே வெளிச்சத்தை கொடுக்கலாம், உள்ளான மனிதனுக்குள்ளே வெளிச்சத்தை உண்டாக்க முடியாது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை மட்டுமே வெளிச்சமாக இருக்கிறது. அதனால் அதை விளக்கு தண்டின் மேலே வைக்கணும், உயர்த்தி பிடிக்கணும். அப்பொழுது உள்ளே வருகிறவர்கள் வெளிச்சம் காண்பார்கள். நாமும் கூட விளக்காய் இருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கை என்பது மற்றவர்களுக்கு வெளிச்சம் தருகிற வண்ணமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவரை பிரதிபலிக்கிறவனாய் நான் வாழ முடியும். அநேகர் அந்த வெளிச்சத்திற்குள்ளே வந்து விடை காண முடியும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட வெளிச்சத்தை போல இருங்கள், நான் வெளிச்சமாக இருக்கிறேன், என்னிடத்திலிருந்து வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளே இருள் இல்லாதபடி பிறரை பிரகாசிப்பிக்கிற வெளிச்சமாக நானும் நீங்களும் இருந்து ஆண்டவரை பிரதிபலிப்போம். அதுவே ஆண்டவர் விரும்புகிற காரியம். அதை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற கையின் பிரயாசங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கு அனுப்பி வைங்க. ஒருவேளை இது வியூவர்ஸ் கூட வேண்டும் என்பதற்காக அல்ல, அது ஒரு பொழுதும் என்னுடைய சிந்தை அல்ல. இந்த வார்த்தைகள் யாராவது ஒருவருக்காவது வெளிச்சத்தை கொடுக்கணும். அப்படிப்பட்ட பணிகளை செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.